போலீஸ் தான் அடக்கலம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தான் பயப்படணும். ஒரு கையை உடைக்க கூடாதா, ஒரு காலை உடைக்க கூடாதா, உயிரை விடக்கூடாதா?
குணசேகரன் தான் இதுக்கு காரணம். ஜவகாபோ அவர் தான் காரணம். இதுக்கு முழுக்க முழுக்க என் மருமனை அடிச்சு சா வச்சது அந்த ஏசியம் அந்த குணசேகரன் தான் என் மருமனை சா வச்சாங்க.
அவங்கள வந்து உடனடியாக வேலையிலேருந்து டிஸ்மிஸ் பண்ணணும், அவங்கள சஸ்பெண்ட் பண்ணக்கூடாது.
ஆராய்ச்சி சேர்த்துட்டேன்றாங்க.
மாறலாம்ல
மாறலாம் எப்படி அடிச்சு சாக முடியும்? அவர் எதுவுமே அவருக்கு எந்த ஒரு நோயும்
மாரெல்லாம் அடிக்காதப்பா, மாற
ஏறி ஏறி வச்சு ஒரு நோவு
இல்லாமல் எப்படி அவர் சாவார்?
இல்லப்பா, மாற அடிக்கிற புள்ள கிடையாது,
ஒரு நோடி ஒரு பிபி சுகர் எதுவுமே கிடையாது என் மருமனுக்கு.
எதுவுமே இல்லாமல் எப்படி அவர் சாவார்?
கிடையாது.
நல் அது எப்படி வெளியே இருக்க சொல்ல அந்த நோய் வராமல் உள்ளே போய் எப்படி அவருக்கு அந்த நோய் வந்துச்சு?
அச்சே சா வச்சிட்டான் அந்த ஏசியும் அந்த குணசேகரனும். இந்த முழுக்க முழுக்க காரணம் அந்த ஏசியும் குணசேகரன் தான் காரணம்.
எனக்கு நெஞ்சு வலி எப்படி வந்தது?
எந்த நோவும் கிடையாது, எந்த நோவும் கிடையாது.
அதுதான் எனக்கு இந்த கேஸ் சிபிஎஸ் மாத்திரம் வரையும் நான் ஒரு உருளைக்கிழமை வாங்க மாட்டேன்.
இதுக்கு நியாயம் கிடைக்கணும். என் ரெண்டு குழந்தைங்களுக்கும் தீர்ப்பு கிடைக்கணும்.
எனக்கு ரெண்டு குழந்தை இருக்குது, அதுக்கு தீர்ப்பு கிடைக்கிறதே நான் வாங்க மாட்டேன்.
வாங்க மாட்டோம்.
என்ன புகார் கொடுத்துருக்கீங்க?
நாங்கள்
இல்லை, இப்போ நாங்கள் இங்கே ஏசியை பார்த்து கொடுத்த புகாருங்கிறது வந்து அவரை கைது செய்த இடத்துல இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் பாதுகாக்கணும். அதோடு வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒம்பது மணிக்கு கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. ஐந்து மணி வரைக்கும் அவர் இறக்குறது வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்கு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து எங்களுக்கு வந்து சேவ் பண்ணி எங்கள் எல்லாம் எங்களுக்கு கொடுக்கணும், எங்களுக்கு நீதிமன்ற நடவடிக்கைக்குன்னு கொடுத்துருக்குறோம். ஏசி அவர்களும் எங்கள் கண்டிப்பாக நான் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரே ஒரு தகவல் மட்டும், யாருக்காவது ஹார்ட் அட்டாக் நமக்கு யாருக்காவது ஏற்பட்டால் பிபி நமக்கு இருந்தால் தான் ஏற்பட முடியும். ஆனால் சாந்தகுமாருக்கு அது இல்லைன்னு மருத்துவ சான்று சொல்லியிருக்காங்க.
பிபி எதுவுமே அவருக்கு எந்த ஒரு நோய் நொடியும் இல்லை.
அதில் வந்து அதில் வந்து மருத்துவ அறிக்கையிலையும் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறாங்க. அவருக்கு பிபி போன்ற முன் அறிவிப்பு எதுவுமே இல்லை. அதனால் அவர் மரணத்துக்கு காரணம் வந்து அடித்த காயங்கள், உணவு குழாய் மூச்சு குழாய் வழியாக மூச்சு குழாய் வழியாக உணவு மேலே ஏறினது தான் காரணம் அப்படின்னு அறிக்கையில் ரொம்ப டீட்டெயிலாக போட்டிருக்கிறாங்க.
கொடூரமாக அவர் கொலை பண்ணியிருக்காங்க.
ஏசியும் குணசேகரன் தான் இதுக்கு முழுக்க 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 காரணம்.
அவரை மட்டும் இல்லை, அவரோட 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 இருந்த எல்லாரையுமே பணி இடைநீக்கம் உடனடியாக செய்யணும் அப்படிங்கிறது எங்களுடைய வேண்டுகோள். அதற்கான அறிக்கை எங்ககிட்ட இருக்குது.
ஒன்று.
பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு அன்று வந்து சாந்தகுமார் சட்டவிரோதமாக கைது செய்யப்படுகிறார். நாசரத்பேட்டை காவல் ஆய்வாளர் வந்து குணசேகரன் தலைமையில் மஃப்டியில் வந்த ரெண்டு மூணு போலீஸார் வந்து அவரை வந்து சட்டவிரோதமாக கைது செய்கிறாங்க. ஒரு கைது செய்யும் பொழுது செய்ய வேண்டிய எந்த நடவடிக்கையும் குணசேகரன் செய்யலை அப்படிங்கிறத வந்து நாங்கள் வந்து எங்களுடைய ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்கிறோம். குறிப்பாக புட்லூர் வழக்கறிஞர் அசோக்குமார் அருண்குமாருடைய வீட்டில் தான் அவர் வந்து இருக்கிறாரு. ஏழு பேர் நம்ம சாந்தகுமாரோடு சேர்ந்து ஏழு நபர்கள் அவங்க வீட்டில் தான் அன்றைக்கி தங்கியிருக்கிறாங்க. போலீஸ் செய்தி தெரிஞ்சு வந்து காலையில் எட்டரை மணிக்கு கைது பண்ணியிருக்கிறாங்க. கைது பண்ணி செவ்வாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வந்திருக்கிறாங்க. கொண்டு வந்து அங்கே அடித்து சித்திரவதை பண்ணியிருக்கிறாங்க காவல் நிலையத்தில். இவர் தலைமையில் இருந்த சிறப்பு குழு அடிச்சிருக்கிறாங்க. ஏசியும் அதில் தலையிட்டிருக்கிறாரு அப்படிங்கிற தகவல் வந்து உறுதியாகிக்கிட்டு இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்திருக்குங்கிறது க குணசேகரன் ஆய்வாளர் மீது தான் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து வெளியில் வந்திருக்குது. எங்களுக்கு வந்து அருண்குமார் வழக்கின் தீர்ப்பின் கீழ் எங்களுக்கு அது வந்திருக்குது. பதினாறு காயங்கள் அடித்து போலீஸார் அடித்து சித்திரவதை செய்ததில் பதினாறு காயங்கள் உறுதி செய்யப்பட்டிருக்குது. தலையில் அடிச்சிருக்கிறாங்க போலீஸ்காரங்க, மார்புல வந்து சாந்தகுமாரை மிதிச்சிருக்கிறாங்க, ஓங்கி ஓங்கி மிதிச்சிருக்கிறாங்க. புட்டத்திலெல்லாம் வந்து லத்தியால் அடிச்சிருக்கிறாங்க. உடம்பு முழுக்க காயங்கள், பதினாறு காயங்கள் இருக்குது. அப்படி அடிக்கும் பொழுது அவருடைய உணவு மூச்சு குழாய் வழியாக வந்து வயிற்றுலேருந்து இரைப்பையிலேருந்து உணவு மேலே ஏறி இருக்குது. மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்குது. அந்த மூச்சு திணறல் ஓய் வந்து ஹார்ட்டை வந்து லாக் பண்ணியிருக்குது. இப்படி பல்வேறு அந்த சித்திரவதையின் காரணமாக, கொடூரமாக அடித்து சித்திரவதை செய்ததின் காரணமாக அவர் மரணமாயிருக்கிறார் அப்படிங்கிறது வந்து உடற்கூறாய்வினுடைய அறிக்கை உறுதிப்படுத்துது. அதனுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து உறுதிப்படுத்துது. இப்பொழுது வந்து இந்த மரணத்திற்கு ஹார்ட் எப்படி லாக் ஆச்சுன்னு ஒரு சிறப்பு ஆய்வையும் வந்து இப்போ அனுப்பியிருக்கிறாங்க, ஒரு ஆய்வுக்காக அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ மரணத்திற்கு காரணம் அடித்து கொலை செய்தது, போலீஸார் அடித்து கொலை செய்தது என்கிறத வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. ஆய்வாளர் குணசேகரன் சம்பந்தமாக நாங்கள் விசாரிக்கும் பொழுது பல சித்திரவதைகளை அந்த பகுதியில் செய்து வருகிறார். குறிப்பாக பட்டியல் சமூகத்திற்கு எதிராக சாதி ரீதியாக அவர் பல சித்திரவதைகளை செய்து வருகிறார் என்பது உறுதி செய்துள்ளது. கா நாங்கள் தமிழக அரசுக்கு வைக்கக்கூடிய விசாரணை என்னென்னா, உள்ளூர் போலீஸார் இதை விசாரணை செய்தால் இதில் உண்மை வெளியே வராது என்பதால் இது சிபிசிஐடி விசாரணைக்கு தமிழக அரசு பரிந்துரை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிறோம்.